நம்ம வந்து நேர்மையாக இருந்தால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அதாவது நம்ம மக்கள் அறிய நம்ம வறுமையில் இருக்கோம், இந்தியா வந்து பொருளாதாரத்தில் வறுமையில் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து நேர்மை இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணம். இப்போ ஜப்பானில் வந்து நேர்மையாக இருக்கிறாங்க அப்படின்னா எப்படின்னா, இப்போ ஒரு கடையில் போய் நீங்கள் வந்து அங்கே பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க, நீங்கள் பணத்தை போட்டு பொருள் எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே வந்து யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த கடையில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், பொருளை வந்து அந்த கடையில் செட் ப கடையில் இருக்கும், போய் பணத்தை போட்டுட்டு அந்த பொருளை எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ எவ்வளோ நேர்மையாக இருக்காங்க பாருங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கடையை ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு கடையை ரெடி பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் வச்சிடணும். என்னென்ன என்ன விற்க போகிறீங்களோ அந்த கடையில் எல்லா பொருளையும் வச்சுட்டு நீங்கள் ஒரு பண பெட்டி ஏதாவது ஒன்று வச்சுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்க போயிடலாம். சாயந்தரம் வந்து பார்த்தா பொருளும் விற்றுருக்கும், பணமும் அதில் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த கடையில் இல்லை, ஆனால் வியாபாரம் ஆகிருக்கு. எவ்வளோ பாருங்கள். அப்போ இது எதனால் சாத்தியம் அப்படின்னா நேர்மையாக இருக்கிறதுனால தான். இப்போ நேர்மையாக இருந்தால் ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு கடைகளை ஆரம்பித்து அவர் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துக்கலாம் போலுங்க. ரெண்டு மூணு கடைகளை ஆரம்பிச்சுட்டு பொருட்கள்லாம் செட் பண்ணிவிட்டு வீட்டிலே இருந்துக்கலாம். மக்கள் தேவையான பொருளை எடுத்துகிட்டு அந்த பொருளுக்குரிய பணத்தை அதில் போட்டுருவாங்க. அப்போது இது எப்படி பாருங்கள். இப்போ இது எதனால் சாத்தியம்? நேர்மையாக இருக்கிறனால தான். இப்போ வந்து கடையில் நம்ம நேர்மை இல்லாமல் இருந்தால் கடையில் வந்து நம்ம வேலை பார்க்குறவங்களே விழிப்போடு இருக்கணும், ஆட்களும் இருக்கணும், விழிப்போடையும் இருக்கணும், சிசிடிவி கேமராலாம் பார்க்கணும். அதேமாரி திருடிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இப்போ நே அப்போ அதேமாரி திருடிட்டு போகிறவங்க இருக்காங்க. அப்புறம் வந்து வேலை பார்க்குறவங்களே வந்து லஞ்சம் வாங்குவாங்க, கமிஷன் அடிப்பாங்க, அங்கே இருக்கிற பொருளை எடுத்துகிட்டு போவாங்க, கம்பெனியில் இருக்கிற பொருளை எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி நேர்மை இல்லாமல் இருக்கும்போது எவ்வளோ இழப்புகள் பாருங்கள். நேர்மையாக இருந்தால் என்ன நடக்குது? ஒருத்தர் வந்து அந்த கடையை ஆரம்பிச்சுட்டு கடையில் கூட இருக்க தேவையில்ல, அந்த கடையில் எல்லா பொருளையும் வச்சிடலாம். என்ன பொருளை அவர் விற்கிறாரோ எல்லா பொருளையும் அந்த கடையில் வச்சுட்டு அவர் ஒரு அதுக்கு பணம் பணத்தை போடுறதுக்கான ஒரு பாக்ஸோ ஏதோ ஒன்று அங்கே ஒரு ஏற்பாடு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை போட்டால் இவர் வச்சுட்டு வீட்டில் கூட இருக்கலாம், அல்லது வேறு வேலைக்கு கூட போகலாம், சுதந்திரமாக இருக்கலாம். கடையிலே இருக்கணும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கடையிலே இருக்கணும். கொஞ்சம் அசந்தால் கூட யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ எங்கேயா போனால் கடையை பூட்டிட்டு தான் போகணும். இதெல்லாம் தேவையில்ல பாருங்கள். அப்போ நேர்மையாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ நன்மைகளை அடைய போகிறோங்க. நிறைய வருமானம் வரும். பல நீங்கள் வந்து ஒரு வேறு கம்பெனி கூட வேலைக்கு போகலாம், ஒரு அலுவலகத்துக்கு வேலைக்கு போகலாம். ஆனால் ரெண்டு கடைகளை திறந்து வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் அதில் பொருட்களை வச்சுட்டு ஒரு வியாபாரியாக நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வே கம்பெனிக்கு போயிட்டு வரீங்க, வீட்டுக்கு வந்து பார்த்தா உங்கள் பொருள்லாம் வியாபாரமாக இருக்கும், அங்கே ப பணமும் வந்து விற்பனையாக இருக்கும். வியாபாரமாக இருக்கோ இல்லையோ, எந்த அளவுக்கு விற்ப விற்பனை இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருது. இதுதான் நேர்மையாக இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள். நேர்மையாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப எளிதாக மாறுது. அதுவே நேர்மை இல்லாமல் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் சந்தேகத்தோடயே இருப்போம். நம்ம கண்கள் சந்தேகமாகவே இருக்கும். மனிதர்களை பார்த்தாலே ஒரு சந்தேக பார்வையோடு பார்க்கும், எப்போ நம்ம ஏமாற்றுவாங்களோ இந்த மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி நிம்மதி இல்லாமல் போயிடும். மனிதர்களை சந்தேக பார்வையோடய பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு நிம்மதியே இருக்காது, ஒரு ஓய்வு இருக்காது. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு கடையை ஆரம்பிச்சிட்டாரா, அவர் கடையை ஆரம்பித்து வச்சுட்டு கடையில் எல்லா பொருளையும் வச்சுட்டு அவர் வீட்டுக்கு கூட போயிட்டு வரலாம் சாவகாசமாக. யாராவது பொருளை எடுத்துட்டால் அந்த பொருளுக்குரிய பணத்தை அதில் போட்டுருவாங்க.
அதான் நேர்மையாக இருக்கிறதுனால நிறைய நன்மைகள், நல்ல வருமானமும் அதிகமாகும். இன்னும் வந்து நம்பிக்கை, மனிதர்கள் மீது நம்பிக்கை, மனிதர்களை சம்ப மனிதர்களை வந்து நம்ம சந்தேகப்படுவதற்கு பதிலாக மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பதற்கு அதற்கான முயற்சிகளை நாம், அதுக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும். நம்ம நேர்மையாக இல்லைன்னா மனிதர்கள் மீது மனிதர்கள் சந்தேகப்படுவாங்க. நேர்மையாக இருந்தால் மனிதர்கள் மனிதர்களை நம்புவாங்க. இதுதான் விதிமுறை. அதனால் நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காக நம்ம முயற்சி பண்ணுவதை தவிர இப்போ எல்லாம் நம்பிக்கையின்மையை ஏற்படுத்துவதற்கு தான் நம்மளை சந்தேகப்படுற மாதிரி தான் மனிதர்கள் இங்கே நடக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்தளவில் ஒரு ஜப்பானில் அங்கே வந்து அந்த மாதிரியான கடைகள்லாம் நிறைய இருக்குது. பொருளை எடுத்துகிட்டு நீங்கள் பணத்தை போட்டு வந்துடலாம். இது அமெரிக்காவிலையும் இருக்குது. விவசாய பொருட்களை வந்து விவசாய பொருட்கள் அந்தந்த விளைநிலங்களுக்கு முன்னாடி அவங்க அவங்க விளைநிலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட விவசாய நில விவசாய பொருட்களை ஒரு கடையில் வச்சுருவாங்க. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ப அந்த அந்த விவசாய பொருளை எடுத்துகிட்டு, அது பழமாக இருக்கலாம், காய்கறி இருக்கலாம், கோழி முட்டையாக கூட இருக்கும். அதை எடுத்துகிட்டு அந்த அதுக்குள்ள விலையை வந்து அதில் குறிச்சிருக்கும். அந்த அந்த ப அந்த உற்பத்தி பொருளை எடுத்துகிட்டு அந்த பணத்தை வந்து அதில் பெட்டியில் போட்டுருவாங்க. இது அமெரிக்காவிலையும் இருக்குது. விவசாய பொருள் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியத்துவம். அங்கே வேறு எந்த கடைகளுக்கும் அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்குமான்னு சொல்ல முடியாது. க அதாவது ஆள் இல்லாத கடைகள் வந்து விவசாய பொருட்களுக்கு இருக்குது அமெரிக்காவில். அதனால் ஜப்பான்லேயும் இருக்குது. அதனால் நேர்மையாக இருக்கிறனால தான் இது போன்ற நடைமுறைகள் வரும். நம்ம நாட்டில் அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இருக்கா இல்லையான்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து யாரும் நேர்மை இல்லாதனால மனிதர்கள் மீதே மனிதர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் மனிதர்கள் மனிதர்களை சம்ப சந்தேகத்தோடு பார்க்குறாங்க. அதனால நமக்கு சிரமம் தான், வாழ்க்கையே சிரமம் தான்.